அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். மிதுனம் ராசிக்கார நேயர்களுக்கு நம்ம இன்னைக்கு வீடியோ பதிவுக்கு முழுமையாக போகிறதுக்கு முன்னாடி முருகரை மனதார வணங்கிட்டு வீடியோ பதிவுக்குள்ளே போகலாங்க. ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி. என்னை காக்கும் முருகனே போற்றி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். நம்முடைய மிதுனம் ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கையில் என்ன கஷ்டம் வந்தாலும் சரிங்க, எத்தனை சோதனை வந்தாலும் சரி, தன்னோட தன்மானத்தை மட்டும் விட்டு தர மாட்டாங்க. எனக்கு நேரம் சரியில்லை, எனக்கு காலம் சரியில்லை, இவங்க காலில் போய் விழலாமா, இவங்க கையில் போய் விழலாமா, இதுக்கெல்லாம் இவங்க கிட்ட துளி கூட இடம் கிடையாதுங்க. வாழ்க்கையில் எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் போராடி முன்னுக்கு வரணும் அப்படின்னு இவங்க வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. தன் கையே தனக்குதவி அப்படின்னு வாழக்கூடியவங்களாம் இவங்க இருக்காங்க. எதையும் சமாளிக்கக்கூடிய ஆற்றல் இவங்க கிட்ட இருக்குதுங்க. இவ்வளவு அழகான அற்புதமான நல்லுள்ளங்களை கொண்ட மிதுனம் ராசிக்கார அன்பர்களே, எல்லாரும் நலமா இருக்கீங்களா? ஏமா நீங்க வர எங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகளை சமாளிச்சுட்டு இந்த உலகத்துல வாழ்றதே பெரிய விஷயமா இருக்கு, நாங்கள் எப்படியுமா நலமாக வாழ முடியும் அப்படின்னு உங்கள் மனசில் நினைக்கிறது புரியுதுங்க. மிதுனம் ராசிக்காரர்களே, உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய இந்த கஷ்டங்கள் எல்லாம் இந்த மாதம் ஏற்படக்கூடிய கிரகநிலை மாற்றத்தின் மூலமாக காணாமல் போக போகுது. நல்லதெல்லாம் அடுக்கடுக்காக நடக்க போகுது. உங்கள் வாழ்க்கையில் இனி வரக்கூடிய காலங்களில் தடை தாமதம் அப்படிங்கிற பேச்சுக்கெல்லாம் துளி கூட இடம் கிடையாதுங்க. திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் நடக்க போகுது. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுது. உங்க கையில பணப்புழக்கம் அதிக லெவல்ல இருக்க போகுதுங்க.
மிதுனம் ராசிக்காரர்களே, இந்த மாதம் கிரகநிலை எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. ராசியில குரு பகவான் தன வாக்கு குடும்பஸ்தானத்துல சுக்கிரனுங்க, தைரிய வீரியஸ்தானத்துல சூரிய பகவான், புதன் பகவான், கேது பகவாங்க, சுகஸ்தானத்துல செவ்வாய் பகவானுங்க, ரணருண ரோகஸ்தானத்துல சந்திர பகவானுங்க, பாக்யஸ்தானத்துல சனி பகவானும் ராகு பகவானும் இருக்காங்க. இந்த கிரகநிலை மாற்றத்தின் மூலமாக இருள் நிறைந்த உங்க வாழ்க்கையில பிரகாசம் வந்துருச்சு. உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல துன்பம், கண்ணீர், கவலை அப்படிங்கிற பேச்சுக்கெல்லாம் துளி கூட இடம் கிடையாதுங்க. உங்களுடைய எண்ணம் போல உங்க வாழ்க்கையில நல்லது மட்டும்தாங்க நடக்கும். கெட்டதுங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க. உங்க வாழ்க்கையில மேலும் நல்லதெல்லாம் நடக்க உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய முருகர் ஆலயத்துக்கு போயிட்டு முருகரை மனதார வணங்கிட்டு வாங்க. நல்லது மட்டும்தாங்க நடக்கும்.
மிதுனம் ராசிக்காரங்க பொதுவாக புத்திசாலிகள் மற்றும் மற்றவங்களுக்கு வழிகாட்டியாக இருப்பாங்க. ஆனால் இவங்க மற்றவங்களால பயனடையாமல் போகலாம். மிதுனம் ராசிக்காரங்க வாழ்க்கையில் வெறுப்பு மற்றும் ஏமாற்றத்தை அனுபவித்து வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. நல்லவர்கள் என்று நினைத்தவர்களே இவங்க வாழ்க்கையில் துரோகம் செஞ்சுட்டு போயிடுறாங்க. குடும்பமும் இவங்களுக்கு ஆதரவாக இல்லை. இருந்தாலும் நல்லவர்கள் யார் கெட்டவர்கள் யார் என்பதை இந்த காலகட்டத்தில் இவங்க புரிந்து கொள்ள போகிறாங்க. புரட்டாசி மாதத்துல சூரியன் கன்னிராசிக்கு செல்வது மிதுனம் ராசிக்கு சிறப்பை சேர்க்க போகுதுங்க. குருவும் சந்திரனும் இணைந்து குரு சந்திர யோகத்தை உருவாக்குறாங்க. ராசிநாதன் புதன் உச்சம் பெற்று சஞ்சாரம் செய்கிறாரு. இதனால கடந்த மாதத்தை விட இந்த மாதம் சிறப்பா இருக்குங்க. நண்பர்கள் வளர்ச்சி பாதைக்கு வழிகாட்டியா இருப்பாங்க. புதிய முயற்சிகள் வெற்றி கொடுக்குங்க. புனித பயணங்கள் மேற்கொள்ள போறீங்க. தொழில் ஸ்தானத்துக்கு அதிபதியான குரு ராசியில சஞ்சரிப்பதால தொழில் செய்பவர்களுக்கு நல்ல வளர்ச்சியும் லாபமும் கிடைக்குங்க. புரட்டாசி மாதம் புதன் பகவான் துலாம் ராசிக்கு செல்றாருங்க. இது சுகஸ்தானத்துக்கும் அதிபதியாவார் பாக்கியஸ்தானத்துக்கும் வருவது யோகமான அமைப்புங்க. பிள்ளைகளின் கல்வியில முன்னேற்றம் ஏற்படும். எதிர்கால முன்னேற்றத்திற்காக எடுக்கும் முயற்சிகள் வெற்றி தரும். மாமன் மைத்துனன் வழியில தடைப்பட்ட மங்கள நிகழ்ச்சிகள் நடக்கும். கரைந்த சேமிப்புகளை ஈடுகட்டுவீங்க. இடம் வாங்குவது, வீடு கட்டுவது போன்ற விஷயங்கள்ல உங்களுடைய ஆர்வம் கூட போகுது. உங்க குடும்பத்துல இது நாள் வரைக்கும் தடைப்பட்ட அனைத்து காரியங்களுமே இனி வரக்கூடிய காலங்கள்ல தங்கு தடையின்றி நடக்க போகுதுங்க. பூர்வீக சொத்து பிரச்சனைகளுக்கு நல்ல முடிவு வரும். புகழ் மிக்கவர்கள் உங்களுக்கு பின்னணியாயிருந்து சில நல்ல காரியங்களை முடித்து கொடுப்பாங்க. புரட்டாசி மாதம் குரு கடகம் ராசிக்கு அதிசய கதியில செல்றார். கடகம் ராசி குருவின் உச்ச வீடுங்க. இது திருமண கனவுகளை நனவாக்குங்க. நல்ல வரன் தேடி வருங்க. கடமையில் இருந்த தொய்வு அகலுங்க. குருவின் பார்வை பலம் அதிகம் என்பதால எதிர்ப்புகள் எளிதில் நிறைவேறுங்க. உங்க வாழ்க்கையில இது நாள் வரைக்கும் இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கக்கூடிய மாதமாக உங்களுக்கு புரட்டாசி மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. கும்பம் ராசியில சஞ்சாரம் பண்ணக்கூடிய சனி பகவான் வக்ர இயக்கத்துல இருக்காங்க. இது தொழில் மற்றும் வியாபாரத்துல சிறு குறுக்கீடுகளை ஏற்படுத்துங்க. மிதுனம் ராசிக்காரர்களே, எதை கண்டும் நீங்க அச்சப்பட வேண்டாம். தைரியமா செயல்படுங்க. அப்பத்தாங்க வாழ்க்கையில முன்னேற முடியும். தொல்லை தரக்கூடிய எதிரிகளின் பலம் கூட போகுது. நெருங்கிய உறவினர்கள் உங்களை விட்டு விலகி போகலாம். அதை கண்டு நீங்க அச்சப்பட வேண்டாம். குரு புதன் சூரியன் சாதகமா இருப்பதால சனி பகவானின் இந்த நிலை பெரிய பாதிப்பை ஏற்படுத்தாது. பொது வாழ்க்கையில இருப்பவர்களுக்கு புதிய பொறுப்புகள் கிடைக்கும். தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு கூட்டாளிகளால் இருந்த பிரச்சனைகள் நீங்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு திறமைக்குரிய அங்கீகாரம் கிடைக்கும். கலைஞர்களுக்கு முன்னேற்ற பாதையில சில தடைகள் வரும். அதை கண்டு நீங்க அச்சப்பட வேண்டாம். முயற்சி பண்ணா நீங்க நிச்சயமா வாழ்க்கையில வெற்றி அடைய முடியுங்க. மாணவர்கள் படிப்புல கவனமா இருக்க வேண்டுங்க. பெண்களுக்கு குடும்ப சுமை கூடுனாலும் பெண்கள் அந்த சுமையை சமாளிப்பாங்க. புரட்டாசி மாதம் நவராத்திரி, ஆயுத பூஜை, சரஸ்வதி பூஜை, விஜயதசமி போன்ற விஷயங்கள் நிறைந்த மாதமாக இருக்கு. இந்த மாதத்துல அம்பாளுக்கு ஏராளமான விஷயங்கள் கொண்டாடப்படுதுங்க. இந்த மாதத்துல சூரியன் கன்னிராசியில அமர்வது ஒரு முக்கிய நிகழ்வாய் இருக்குதுங்க. மிதுனம் ராசிக்காரர்களே, இந்த மாதத்துல சரியான தெய்வங்களை வழிபட்டு விரதம் இருந்தா அடுத்த பல வருடங்களுக்கு உங்களுக்கு பலன் கிடைக்குங்க. மிதுனம் ராசியை பொறுத்த வரைக்கும் சூரியன் 3ஆம் வீட்டில் இருந்து 4ஆம் வீட்டுக்கு வருவதால தைரியமாக சில முக்கியமான முடிவுகளை நீங்க எடுக்க போறீங்க. புதிய தொழில் தொடங்க, வியாபாரம் தொடங்க நவராத்திரி நேரம் சிறந்ததுங்க. 4ஆம் இடத்துல சூரியன் அமர்ந்திருப்பது தந்தை வழியில சில உதவிகள் கிடைக்குங்க. தம்பி தங்கைகள் வழியில ஆதரவு அதிகமாகும். எதை தொட்டாலும் அது ஜெபிக்கும் யோகம் உண்டாகும். யோகாதிபதி சுக்கிரனும் சாதகமா இருக்கிறதுனால வீடு வாங்குவதற்கான யோகம் உண்டாகுங்க. லோன் கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. திருமண யோகம் 5ஆம் இடத்துல செவ்வாய் இருக்கிறதுனால பிள்ளைகளுடைய ஆரோக்கியத்தில் அக்கறை செலுத்துவது நல்லதுங்க. வியாபாரம் கடந்த மாதத்தை விட இந்த மாதம் லாபகரமாக இருக்குங்க. உத்தியோகத்தில் இந்த மாதம் முழுவதும் உங்களுடைய கை ஓங்கி இருக்குங்க. வெளிநாடு போவதற்கு விசா கிடைப்பதற்கு வாய்ப்பு அதிகங்க. பைரவரை வழிபாடு செய்வது இன்னும் உங்க வாழ்க்கையில மேன்மையான ஏற்றத்தை கொடுக்குங்க. காது கேட்பாதவர்களுக்கு உதவி செய்யுங்க. துவரம்பருப்பு தானம் கொடுக்கிறது உங்க வாழ்க்கையில பல விதமான நன்மைகளை அள்ளி கொடுக்குங்க.
இந்த உலகத்துல யாருங்க கோடீஸ்வரன்? கோடி கோடியா பணம் வச்சிருக்கிறவங்களா, பிடிச்ச உணவுகளை சாப்பிட்றவங்களா, பிடிச்ச உறவுகள் கிட்ட பேசுறவங்களா? இதுல யாருமே கோடீஸ்வரன் கிடையாதுங்க. யார் ஒருத்தவங்க நோய் நொடி இல்லாம, மனக்கவலை இல்லாம நிம்மதியா தூங்குறாங்களோ அவங்க தாங்க இந்த உலகத்திலேயே சிறந்த கோடீஸ்வரன். அப்பேற்பட்ட கோடீஸ்வரன் ஆகக்கூடிய யோகம் உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல கவலை, கண்ணீர் அப்படிங்கிற பேச்சுக்கெல்லாம் துளி கூட இடம் கிடையாதுங்க. இது நாள் வரைக்கும் உங்களுடைய மனசில் இருந்த மனக்கவலைகள் எல்லாம் இனி வரக்கூடிய காலங்கள்ல காணாம போக போகுதுங்க. நீங்க சந்தோஷமான ஆரோக்கியமான வாழ்க்கைய இனி வரக்கூடிய காலங்கள்ல வாழ போறீங்க. உங்க வாழ்க்கையில சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுதுங்க.
நீங்கள் இந்த நிமிஷம் வரைக்கும் உங்களுக்காக வாழ்க்கையை வாழறதே கிடையாதுங்க. உங்களை சுற்றி இருக்கிறவங்களுக்கு பயந்து தாங்க வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டு இருக்கீங்க. நாம் இந்த செயலை செஞ்சால் நம்மளை சுற்றி இருக்கிறவங்க நம்மளை பற்றி தப்பாக நினச்சிருவாங்களோ, இந்த சொல்ல சொன்னால் நம்மளை பற்றி அவங்க தப்பாக நினச்சிருவாங்களோ அப்படின்னு அடுத்தவங்களை கண்டு பயந்து பயந்து வாழ்க்கையில் எந்த ஒரு செயலையும் செய்யாமல் ஒரே இடத்துல நீங்கள் முன்னேறாமல் நின்றுக்கிட்டு இருக்கீங்க. இனி வரக்கூடிய காலங்களையாவது யாரை கண்டும் அச்சப்படாமல் கடவுளை கண்டு மட்டும் பயந்தா மட்டும் போதுங்க. வேற யாரை கண்டும் நீங்கள் பயப்பட வேண்டாம். கடவுள் இந்த உலகத்தில் உங்களை எதுக்காகங்க படைச்சிருக்காரு? உங்களுக்காக நீங்கள் வாழணும் அப்படிங்கறக்காக தான் படைச்சிருக்காரு. உறவுகளுக்காகவும் நண்பர்களுக்காகவும் உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் தியாகம் பண்ணுறது நியாயம் கிடையாதுங்க. உங்களுக்காக உங்கள் வாழ்க்கையை வாழ கற்றுக்கோங்க. வாழ்கிற வாழ்க்கை ஒரு முறை தாங்க. அந்த வாழ்க்கையை உங்களுக்காக வாழ கற்றுக்கோங்க. நீங்கள் என்னதான் உங்கள் வாழ்க்கையை தியாகம் செஞ்சாலும் உங்களை சுற்றி இருக்கக்கூடிய உறவுகளோ நண்பர்களோ நீங்கள் கஷ்டப்படக்கூடிய சூழ்நிலையில் வந்து உதவுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிச்சயமாக கிடையாதுங்க. இந்த கலி உலகத்தில் எல்லாருமே நம்மளை தேவைக்காக தாங்க பயன்படுத்துகிறாங்க. தேவைக்காக தான் நம்மளை பயன்படுத்துகிறாங்களா அப்படிங்கிறத நீங்கள் தெரியாத வரைக்கும் வாழ்க்கையில் முன்னேறாமல் அதே இடத்துல தாங்க இருக்க முடியும். ஆமாங்க, கூட பிறந்த உடன்பிறப்புகளாக இருக்கட்டும், நம்முடைய உறவினர்களாக இருக்கட்டும், நண்பர்களாக இருக்கட்டும், யாரா வேணாலும் இருக்கட்டும், எல்லாருமே நல்லவங்க அப்படின்னு சொல்ல முடியாது. 100ல் ஒரு 10% பேர் தாங்க இந்த உலகத்தில் நம்ம நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. மீதம் இருக்கக்கூடியவங்க எல்லாருமே நம்மளை பற்றி துளி கூட கேர் பண்ணிக்கவே மாட்டாங்க. புரட்டாசி மாதம் மிதுனம் ராசிக்கு நிறைய அதிர்ஷ்ட வாய்ப்புகளை, அனுகூலத்தை, கடவுளுடைய அனுகிரகத்தை தரக்கூடிய மாதமாக இருக்கு. இந்த மாதத்தில் அசைவ உணவு சாப்பிடக்கூடாதுங்க. விஷ்ணு பகவானை வழிபாடு செய்ய வேண்டுங்க. அப்படி நீங்கள் விஷ்ணு பகவானை வழிபாடு செய்கிறதன் மூலமாக உங்கள் வாழ்க்கையில் நல்லதெல்லாம் அடுக்கடுக்காக நடக்குங்க.
சனிக்கிழமைகளில் விரதம் இருக்கிறது சிறந்ததுங்க. தானம் பண்ணுவது, புண்ணிய செயல்களில் ஈடுபடுறது, உணவு தானம் கொடுக்கறது, உடை தானம் கொடுக்கறது, ஏழைகளுக்கு உதவி செய்வது நல்லதுங்க. தியானம் பண்ணுவது, யோகா பண்ணுவது மன அமைதியை கொடுக்குங்க. புதிய திட்டங்களை ஆரம்பிக்கலாங்க. இந்த மாதத்தில் என்ன தொடங்குனாலும் பயங்கரமான முன்னேற்றத்தை கொடுக்குங்க. பொய் சொல்லக்கூடாது, குற்ற செயல் செய்யக்கூடாது, துரோகம் பண்ணக்கூடாது, பெரிய செலவு பண்ணக்கூடாது, தவறான முதலீடு செய்யக்கூடாது. சனிக்கிழமைகளில் எள்ளு நிதி தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்க. விஷ்ணு பகவானுக்கு துளசி மாலை சாத்துங்க. உங்க வாழ்க்கையில நல்லது மட்டும்தாங்க நடக்கும். கெட்டதுங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க.
குலதெய்வம் எங்கேயோ இருக்குது, என்னமோ இருக்குது அப்படிலாம் நீங்க நினைக்க வேண்டாங்க. நீங்க எங்கிருந்தாலும் ஒரு தீபம் ஏத்தி வச்சு அந்த தீப ஒளியில தெய்வங்கள் இருக்கிறாங்க அப்படின்னு நினைச்சு வழிபாடு செய்யுங்க. குலதெய்வமே தெரியாவிட்டாலும் வீட்டுல தீபம் ஏற்றி வச்சு ஏதாவது ஒரு நல்ல நாள்ல குலதெய்வத்தை நினைச்சு வழிபாடு செய்யுங்க. குலதெய்வ வழிபாடு குலம் காக்குங்க, குலம் தழைக்கும். முதல்ல குலதெய்வம், அப்புறம் இஷ்டப்பட்ட தெய்வம், அப்புறம் உங்களுக்கு விருப்பப்பட்ட தெய்வங்க. எந்த கோயிலுக்கு போனாலும் என்ன பண்ணாலும் ஏற்றமில்லை அப்படின்னு நீங்க சொல்லுவீங்க. தினமும் எந்திரிச்ச உடனே சூரிய பகவான நமஸ்காரம் பண்ணுங்க. அவங்களுடைய அனுகிரகம் இருந்தா போதும், மற்ற கிரகங்கள் எல்லாம் சாதகமா இல்லைனா கூட பரவாயில்ல, அந்த சூரியனுடைய பிரகாசம் உங்க வாழ்க்கையவே பிரகாசமா மாத்திருங்க. அந்த வெளிச்சம் உங்களை வந்து சேருங்க. உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கண்ணீரெல்லாம் கரைஞ்சு போயிருங்க. மனிதனா பிறந்த ஒவ்வொருவருக்கும் ஆசை இருக்கதாங்க செய்யும். அந்த ஆசைகளை அடைய நம்ம நினைச்சா மட்டும் பத்தாதுங்க. முழு மனசோட நம்மளுடைய ஆசைகளை அடைவதற்கான வழிய ஒவ்வொரு நாளும் என்ன பண்ணணும்னு யோசிச்சு அதற்கான திட்டங்களை தீட்டி உழைச்சுக்கிட்டே இருக்கணுங்க. உழைச்சா நிச்சயமா நம்மளுடைய ஆசைகள் எல்லாமே நிறைவேறிடுங்க. உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுடைய அனைத்து ஆசைகளும் நிறைவேற போகுதுங்க. அப்படி ஒவ்வொரு மனிதனுக்கும் இருக்கக்கூடிய பொதுவான ஆசை என்னன்னு பார்த்தீங்கன்னா 16 செல்வங்களையும் அடைந்து வாழணும் அப்படின்னு தான் ஒவ்வொரு மனிதனுடைய ஆசையும் இருக்குதுங்க. பணம் வேணும், பதவி வேணும், புகழ் வேணும், கௌரவம் வேணும் அப்படின்னு தான் ஒவ்வொரு மனிதனும் தினமும் வாழ்ந்துகிட்டு இருக்கான். அதை நோக்கிய பயணத்தை தான் ஒவ்வொரு நாளும் மனிதன் வாழ்ந்துகிட்டு இருக்கான். ஒவ்வொரு நாளையும் ரசிச்சு வாழ்றது கிடையாது எந்த ஒரு மனிதனும். போராட்டத்துல தாங்க இந்த உலகத்துல ஒவ்வொரு மனிதனும் வாழ்க்கைய வாழ்ந்துட்டு இருக்காங்க.
இந்த உலகத்தில் ஒரு சராசரி மனுஷனுடைய ஆசை என்னவாங்க இருக்கும்? எனக்குன்னு ஒரு வீடு வேணும், எனக்குன்னு ஒரு வாழ்க்கை துணை வேணும், எனக்குன்னு ஒரு நிரந்தரமான வேலை வேணும், நோய் நொடி இல்லாத வாழ்க்கை வேணும். இதுதாங்க ஒரு சராசரி மனிதனுடைய ஆசையாக இருந்திருக்கும். அந்த ஆசைகளை கூட நீங்கள் இது நாள் வரைக்கும் அடைய முடியாமல் ரொம்பவும் கஷ்டப்பட்டுட்டு இருந்தீங்க. ஆனால் இனி வரக்கூடிய காலங்களில் உங்களுடைய சராசரி ஆசையெல்லாம் நிறைவே போகுதுங்க. உங்களுடைய மனசில் இது நாள் வரைக்கும் பலவிதமான மனக்கவலை, உடல்நல பிரச்சனை, குடும்ப பிரச்சனை, பண பிரச்சனைன்னு நீங்கள் இது நாள் வரைக்கும் நிம்மதியாக தூங்க முடியாமல் ரொம்பவும் கஷ்டப்பட்டுட்டு இருந்தீங்க. ஆனால் இனி வரக்கூடிய காலங்களில் உங்களுடைய உடல்நல பிரச்சனை, மனப்பிரச்சனை, பணப்பிரச்சனை எல்லாமே காணல் நீராக மறைய போகுது. உங்களுடைய வாழ்க்கையே அழகாக மாறப்போகுதுங்க. கவலை இல்லாமல் நிம்மதியாக நீங்கள் தூங்க போகிறீங்க. நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் இது நாள் வரைக்கும் முன்னேறாமல் இருக்க சில பல காரணங்கள் இருக்குதுங்க. காரணங்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஒருத்தங்கிட்ட பேசும்போதும் சரிங்க, ஒருத்தங்கிட்ட பழகும் போதும் சரி, அவங்க நல்லவங்களா கெட்டவங்களா, நீங்கள் நல்லா இருக்கணும்னு அவங்க நினைக்கிறாங்களா அப்படிங்கிற இடம் பொருள் ஏவல் அறியாமல் நீங்கள் எல்லார்கிட்டையும் யதார்த்தமாக இருக்கீங்க. நீங்கள் எல்லார்கிட்டையும் யதார்த்தமாக இருக்கிறது தப்பு கிடையாதுங்க. நல்லவங்க யாரு கெட்டவங்க யாருன்னு அறிஞ்சு செயல்படுறது உங்களுக்கு ரொம்பவும் நல்லதுங்க. உங்களுடைய குடும்ப ரகசியங்களையும் தொழில் ரகசியங்களையும் மற்றவங்க கிட்ட பகிர்றதுக்கு முன்னாடி 1க்கு 2 முறை ஆலோசனை பண்ணுறது உங்களுக்கு ரொம்பவும் நல்லதுங்க. ஏன்னா இந்த உலகத்தில் 100ல் 90% பேர் நீங்கள் நல்லா இருக்கக்கூடாது அப்படின்னு தாங்க நினைப்பாங்க. அந்த 10% பேர் தான் நீங்கள் வாழ்க்கையில் முன்னேறணும் அப்படின்னு நினைப்பாங்க. அந்த 10% பேரை நீங்கள் கண்டுபிடிச்சு அவங்க
கிட்ட உங்க வாழ்க்கையோட ரகசியங்களை சொன்னீங்கன்னா கூட உங்க வாழ்க்கையில எந்த பிரச்சனையும் வராதுங்க. அந்த 90% பேர்கிட்ட நீங்க தெரிஞ்சோ தெரியாமலோ உங்க வாழ்க்கையோட நல்லது கெட்டதை ரகசியத்தை சொன்னீங்க அப்படின்னா அதுவே உங்க வாழ்க்கைக்கு பெரிய பிரச்சனையா வர வாய்ப்பு இருக்குதுங்க. அதனால நீங்க ஒருத்தங்கிட்ட பேசும்போதும் பழகும் போதும் எச்சரிக்கையா இருக்கணுங்க. உங்களை நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்கல்ல, அவங்கள அறிஞ்சு செயல்படுறது உங்க வாழ்க்கைக்கு ரொம்பவும் நல்லதா இருக்குங்க.
இந்த புரட்டாசி மாதம் மிதுனம் ராசிக்காரர்களுக்கு நல்ல முன்னேற்றம், செல்வம், ஆரோக்கியம், உறவுகள் ரீதியாக மனம் சுத்தமாகும், புண்ணிய பலம் சேரும், எல்லா விதங்களுமே ஏற்றத்தை பார்க்க போறீங்க. புதன் பகவானும் சூரிய பகவானும் கைகோர்த்து நல்ல மாற்றத்தை, முன்னேற்றத்தை, ஏற்றத்தை எந்த அளவுக்கு உங்களை உயர்வான நிலைக்கு கொண்டு போகணுமோ அந்த அளவுக்கு ஏற்றி வச்சு அழகு பார்க்க போகிறாங்க. உங்கள் வாழ்க்கையே இனி வரக்கூடிய காலங்களில் அற்புதமாக இருக்க போகுதுங்க. அடுத்ததாக நம்முடைய மிதுனம் ராசியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த மாதம் எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாங்க. நம்முடைய மிதுனம் ராசியில் இருக்கக்கூடிய முதல் நட்சத்திரம் மிருகசீரிசம் நட்சத்திரம். உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாங்க. நினைத்ததை சாதிப்பதில் உறுதியாக இருக்கும் உங்களுக்கு இந்த புரட்டாசி மாதம் நன்மைகளை தரக்கூடிய மாதமாக இருக்க போகுது. திட்டமிட்ட வேலைகளை கொஞ்சம் தள்ளி போகுங்க. ஆனால் தாமதமானாலும் அந்த வேலைகள் எல்லாமே சிறப்பாக முடியுங்க. குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் விலகும். உறவினர்கள் உங்களுக்கு உதவி செய்வாங்க. பூர்வீக சொத்து சம்பந்தமான பிரச்சனைகளுக்கு முடிவு வரும். திருமண வயதில் இருப்பவர்களுக்கு நல்ல வரன் தேடி வரும். சிலருக்கு புதிய சொத்து சேரும். உங்களுடைய ஆசைகளும் கனவுகளும் நிறைவேறுங்க. அடுத்ததாக நம்முடைய மிதுனம் ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் திருவாதிரை. உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாங்க. அதிர்ஷ்ட வாய்ப்புகளை இயல்பாகவே பெறக்கூடிய உங்களுக்கு புரட்டாசி மாதம் யோகம் நிறைந்த மாதமாக இருக்கு. எடுக்கக்கூடிய முயற்சிகள் வெற்றியாகும். வருமானம் அதிகரிக்கும். வியாபாரத்தில் இருந்த நெருக்கடிகள் விலகும். புதிய முயற்சிகள் வெற்றி கொடுக்கும். மற்றவர்கள் மத்தியில் செல்வாக்கோடு வாழ்வதற்கு சூழ்நிலை சாதகமாக இருக்கும். பிள்ளைகளால் பெருமை உண்டாகும். ஒரு சிலருக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். பூர்வீக சொத்து விவகாரங்கள்ல சாதகமான நிலை ஏற்படுங்க. அடுத்ததாக நம்முடைய மிதுனம் ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் புனர்பூசம். உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாங்க. எந்த ஒரு விஷயத்திலையும் நன்மைகள் தாங்க உங்களுக்கு நடக்க போகுது. குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் விலக போகுது. செல்வாக்கு உயரப்போகுது. திருமண வயதில் இருப்பவர்களுக்கு தகுதிக்கேற்ற வரன் வரப்போகுது. பெரிய மனிதர்களுடைய ஆதரவு உங்களுக்கு கிடைக்க போகுது. உங்களுடைய ஆசைகளும் கனவுகளும் நிறைவேற போகுது. உங்களுடைய எண்ணம் போல உங்க வாழ்க்கையில நல்லது மட்டும்தாங்க நடக்கும். நன்றி, வணக்கம்.